உடம்பு பொய் சொல்லாது கஷ்டம்னா கஷ்டத்தை சொல்லும் உடனே அது அட்ரஸ் பண்ண மனசு இருக்குல்ல அது பயங்கரம் அது மாதிரி ஒரு கல்பிரிட்டே வேற கிடையாது நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஏதோ ஓஷோ சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்வதற்கு நுண்ணறிவு தேவையில்லை முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது ஆட்டோ பின்னால எழுதி இருந்தது கீழே இறை என்பது ரொம்ப மகிழ்ச்சி குறுக்கு வழிகள் நீளமானவை வீட்டுல போய் யோசிங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு அவங்கள நாசம் பண்ணி அவங்க கிட்ட ஒரு சொத்து வாங்க முடியாது அன்பா இருந்து பாருங்க அவங்களே கொடுத்துருவாங்க பல நேரங்களில் நான் யோசித்து பார்த்திருக்கிறேன் இந்த மனதை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுவதுதான் ஒளி உறும் அறிவுக்கான அடிப்படை துரோகம் யாருக்குமே சகம் கிடையாது அது ஒரு செயின் ரியாக்சன் சொல்லுவார் நான் சொல்றது நீ நீ தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டை போய் நீ பார் என்று முடியும் அந்த சொல் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறன் சூழும் சூர்ந்தவன் கேடு யாருக்கும் மறந்தும் கூட தவறாக நினைத்து விடாதே நீ நினைத்து விட்டால் அறம் உன்னை தவறானவள் என்று நினைத்து கொள்ளும் உன்னை அது தொடங்கிவிடும் என்று பயமுறுத்துகிறது ஒரு குரல் இந்த புத்தகத்தை யாரும் காசு கொடுத்து வாங்கிட முடியாது தெரியுமா உங்களுக்கு நீங்க கொடுத்து வாங்குறீங்களே இருநூறு முன்னூறு அது புத்தகத்திற்கான அச்சு கூலியும் பேப்பர் கூலியும் தான் அதில் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் காசு கொடுத்து விடவே முடியாது அதை வாங்கிவிடவே முடியாது அவ்வளவு பெரிய விஷயம் அது ஒன்று போட்டு பேச சொல்றாங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் ஒரு வினாடி இல்லாமல் அந்த குணம் தான் ப்ராசஸ் அதுக்கு பேர் தான் எஜுகேஷன் அதுக்கு பேர் தான் ப்ராக்ரெஸ் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கேட்டுக்கோங்க ஏனென்றால் நாம் எல்லாத்தையும் என்டர்டெயின்மெண்டாக பார்க்குறோம் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்காம கேட்டு கேட்டு பழகி போனால் என்ன நடக்கும்னு சொல்றேன் ஒரு விஷயம் ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகின்ற பொழுது அது வேறு ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் புரிந்து நிலை வருகின்ற பொழுது நீங்கள் உங்களையும் அறியாமலேயே ஒரு தளத்திற்கு உயர்வீர்கள் தமிழ் என்ன அற்புதமான மொழிங்க இந்த உடம்புக்கு மெயினு பேர் வச்சா பாருங்களேன் மெயினா என்னங்க அர்த்தம் உண்மைன்னு அர்த்தங்க உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாது உடம்பு பொய் சொல்லாது கஷ்டம்னா கஷ்டத்தை சொல்லும் உடனே அதை அட்ரஸ் பண்ண மனசு இருக்குல்ல அது பயங்கரம் அது மாதிரி ஒரு கல்பிரிட்டே வேற கிடையாது நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சில பேர் இருக்கிறாங்க அவ்வளோ அழுக்க வச்சிருப்பாங்க பொறாமப்படுறவங்களாம் பார்த்துருக்கீங்களா சில பேர் நின்னா துணி எறிகிற வாசனை வரைக்கும் வரும் மன அழுக்கு திருக்குறானிலே ஒரு வார்த்தை இருக்கிறது பொறாமைப்படுகின்றவனுக்கு இந்த உலகத்திலும் நிம்மதி கிடையாது இறந்து போய் அடைகின்ற அந்த உலகத்திலும் நிம்மதி கிடையாது என்று பேசுகிறார் மனதை இலகுவாகவும் அன்பாகவும் வைத்திருத்தல் என்பது மாபெரும் புத்திசாலித்தனம் இந்த புத்தி எத்தனை பேருக்கு இருக்கு ஓஷோ சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்வதற்கு நுண்ணறிவு தேவையில்லை முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது சூழ்ச்சி செய்கின்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்கிறான் பாருங்க எளிமையா இதை உங்களுக்கு புரிய வைக்கிறேன் ஒரு இன்ஜினியர் இருந்தாரு அந்த இன்ஜினியர் கிட்ட கொத்தனார் ஒருத்தர் வேலை செஞ்சாரு அவரு ஒரு நல்ல வேலையாள் கொத்தனார் அவர் சொன்னாரு சார் முப்பது வருஷம் வேலை செஞ்சுட்டேன் சார் ஊருக்கு போறேன் நான் ஏன்பா ஊருக்கு போறீங்க முப்பது வருஷமா இருந்துட்டீங்க இங்கேயே இருங்களேன் உங்களால தானே நான் வளர்ந்தேன் என்ன விட்டுட்டு இப்படி போறேங்கிறீங்களா நான் என்ன பண்ணுவேன் இல்ல சார் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் பொண்டாட்டிக்கும் வயசாயிடுச்சு எனக்கும் வயசாயிடுச்சு குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க ஊரில் போய் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்துடலான்னு பார்க்குறேன் சார் சரி ஒரே ஒரு ப்ராஜெக்டில் மட்டும் இரு என்னோட அப்புறம் போய்டுன்னு சார் என்ன சார் ஒரே ஒரு ப்ராஜெக்டா வாக்கு வாக்குடா வாங்கிட்டேன்டா ப்ளீஸ் ஓகே எவ்வளோ நாள் தொண்ணூறு நாள்டா மூணு மாதமா சரி பட்ஜெட் கொடுங்கண்ணா அவர் பட்ஜெட் கொடுத்தாரு இந்த பட்ஜெட்லாம் பெருசு இல்லை சார் அப்படின்ட்டு முப்பத்தெட்டு நாளில் வேலை முடிச்சிட்டாங்க வேலையை முடிச்சுட்டு சாவி கொடுத்துட்டாங்க சார் அவர் சொன்னார் ரொம்ப நன்றிப்பா ஒரு மாதம் மூணு மாதம் ஆகணும் ஒரு மாதம் எட்டு நாளில் முடிச்சிட்டேன் சூப்பர் சரி போ நான் சைட்டுக்கு போய் நாளைக்கு பார்த்துக்குறேன் நாளை மறுநாள் வந்து நீ என்கிட்ட உன் ஒய்ஃபோட வந்து கொஞ்சம் உனக்கு பணம் அது கொடுக்க வேண்டியிருக்கு அதை நீ பிஎஃப் எல்லாம் வாங்கிட்டு போயிடு சரி சார் ஒரு நாள் கழிச்சு வராங்க பூஜை அறைக்கு கூட்டிகிட்டு போய் மனைவியோடு நிறுத்தி ரெண்டு பேருக்கும் வணக்கம் சொல்லி அந்த இன்ஜினியர் ஒரு தாம்பாள தட்டில் இந்த வீட்டு சாவியை எடுத்துட்டு வந்து உனக்காக நான் வந்து எதுவுமே செய்யலடாப்பா முப்பது வருஷமா வேலை செஞ்சிருக்க உன் கையாலேயே உனக்கு வீடு கட்டி உனக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாவியை நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொத்தனார் ஒரே வார்த்தை தான் இதை முப்பத்தெட்டு நாளுக்கு முன்னாலும் சொல்றது சூப்பரா கட்டியிருப்பேன்ல தொண்ணூறு நாளாக வச்சு கட்டியிருப்பேன்ல இப்படி அவசர அவசரமாக போட்டு ஆட்டோ பின்னால் எழுதி இருந்தது கீழே இறை அன்புன்னு போட்டு இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி குறுக்கு வழிகள் நீளமாதவை வீட்ல போய் யோசிங்க நான் டீச்சரா யோசிக்கிறேன் உண்மை தான் பிட்டடிக்கிற பொண்ணை பற்றி இதை சொல்லணும்னு தோணும் எனக்கு நீங்க இயல்பாக அன்பா இருந்துருங்களேன் அதனால் தான் அறிவு அப்படிங்கற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார் வள்ளுவர் அன்புங்கிற சொல்லுக்கு பதிலாக அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை அடுத்தவர்களுடைய துன்பத்தை தன் துன்பம் போல் நினைக்காதவனுடைய அறிவு அறிவு இருந்து என்ன அவன் இறந்து என்னன்னு அப்ப அது அன்பு அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் இந்த வார்த்தை இப்போ கிடைக்கும் நமக்கு எங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு அவங்கள நாசம் பண்ணி அவங்க கிட்ட ஒரு சொத்து வாங்க முடியாது அன்பா இருந்து பாருங்க அவங்களே கொடுத்துருவாங்க அஞ்சு பேர்ல நான் தான் வாங்கியிருக்கிறேன் சொத்தை யோசித்து பார்த்தா அன்பாக இருப்பது எப்பொழுதுமே மிக மிக நல்லது பல நேரங்களில் நான் யோசித்து பார்த்திருக்கிறேன் இந்த மனதை சுத்தப்படுத்தி வைத்துக்கொள்வதுதான் ஒளி உரும் அறிவுக்கான அடிப்படை மிக மிக நுட்பமான குறட்பாக்கள் நிறைய உண்டு எங்க அப்பா சொல்லுவாருங்க ரெண்டு விஷயம் சொல்லுவாருங்க அதை உருதுல சொல்லுவார் தகா கிசிகா சகா நஹி ஹே கர்ணா ஹே தோ கர்தே கோ ஜிஸ்ணே ஜிஸ்னே தகா கிய ஹே ஜா கே உன்கே கர்தே கோ என்று சொல்லுவார் என்ன அர்த்தம் தெரியுமா துரோகம் இருக்குல்ல யாருக்குமே சகம் கிடையாதான் சகம்னா தெரியல சகோதரம்னா உதரம்னா வயிறு சகம்னா கூட பிறந்தவங்க ஒரே வயிறு இந்த ஒன்று விட்ட தங்கச்சிங்கிறவங்கள அது என்னது ஒன்று விட்டது ஒன்று விட்ட அண்ணன் ஒன்று விட்ட சித்தப்பா ஒன்றும் இல்லை தாய் வயிறு அது ஒன்று தான் விட்டது மற்ற அதெல்லாம் அதே தான் இந்த சகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல தகா கிசிக்கா சகா நகி ஒருபோதும் துரோகம் யாருக்குமே சகம் கிடையாது அது ஒரு செயின் ரியாக்ஷன் சொல்லுவார் நான் சொல்றது நீ நீ தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டை போய் நீ பார் என்று முடியும் அந்த சொல் வீட்டை போய் பார்த்துட்டு வாங்க யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்க உங்க வீட்டை போய் பார்த்துட்டு வாங்க நான் யோசிச்சு பார்த்த வள்ளுவத்தில் இந்த மாதிரி எதாவது இருக்கா இதை என் தமிழ் சொல்லி இருக்கிறதா பாருங்க ஒரு மூன்று நாளைக்கு முன்னால தாங்க இந்த குரல் படிச்சேன் நடுங்கி போனேங்க என்னுடைய அம்மம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க யாருக்காவது சாப்பாடு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பாடு போட்டால் அவங்களுக்கு தெரியும் சாப்பிட்டவங்க நன்றியாவே இருக்க மாட்டாங்க நன்றினும் சொல்லவும் மாட்டாங்க என் அம்மம்மா சொல்லும் அவங்க வார்த்தையால் நன்றி சொல்ல வேண்டாம் பாப்பா நீ அதை எதிர்பார்க்காத எப்போ நீ சோறு போடுறியோ எப்போ அந்த சாப்பாட்டு அவங்க சாப்பிட்டாங்களோ அவங்க வயிறு எப்போ குளிர்ந்துச்சோ பிரபஞ்சத்திடம் போய் அந்த உன் நன்றி சேர்ந்து விட்டது அது உனக்கு வந்து சேரும் யாருடைய வாயிலிருந்து நீ அதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு அம்மம்மா சொல்லுவாங்க இது ரொம்ப ஆழமான செய்தி இது சொற்களில் இல்லை எதுவும் ஆனால் சொல்லை மிக ஆழமாக வைத்து சொல்லுகின்ற பொழுது அது மந்திரமாக மாறுகின்ற பொழுது அதன் பொருள் மாறுபடுகிறது பாருங்க நான் குரல் படித்து நான் வியந்து போனேன் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அரண் சூழும் சூழ்ந்தவன் கேடு யாருக்கும் மறந்தும் கூட தவறாக நினைத்து விடாதே நீ நினைத்து விட்டால் அறம் உன்னை தவறானவள் என்று நினைத்து கொள்ளும் உன்னை அது என்று ஒரு குரல் என் அறிவிலே நான் பல வெளிச்சங்களை பாய்ச்சிக் கொள்வதற்கு எனக்கு இந்த சொற்கள் போதுமானதாக இருக்கிறது ஒரு செய்தியை நான் சொல்றேன் நான் தினசரி படிப்பவள் சொன்னேன் உங்க அத்தனை பேருக்கும் சொல்லுகிறேன் நானும் புத்தக பதிப்பாளராக இருந்தவள் தான் ஒரு புத்தக பதிப்பு ஒரு வாழ்க்கையை காவு கேட்டு ரொம்ப சிரமம் ஒரு புக்கு வெளிவர்றது ரொம்ப சிரமம் புத்தகங்களை கொண்டாடுங்கள் புத்தகங்களை வாசியுங்கள் வாசித்ததை புரிந்து கொள்ளுங்கள் எட்நூறு பக்க புத்தகத்தில் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் நாலாவது பத்தியில் கடைசி ஒரு இருக்கும் அது மட்டும் தான் உங்களுக்கானதாக இருக்கலாம் ஆனால் அதற்கு நீங்கள் அந்த எட்நூறு பக்கத்தையும் கடந்தாக வேண்டும் ஏன் தெரியுமா இன்றைய சிரமப்படுகிறார்கள் படித்து வாசித்த நினைவு எனக்கு இல்லவே இல்லை என்று சொல்லுகின்றவர்களை நான் தினந்தோறும் சந்திக்கிறேன் எனக்கெல்லாம் வந்து வாசிப்பு என்பது எனக்கு ஒரு ரத்தத்தில் கலந்த ஒரு பழக்கம் வாசிக்கின்ற பொழுதெல்லாம் சில விஷயங்கள் நமக்கு வேறு வேறாக நினைத்தவையெல்லாம் வேறு வேறாக வந்து சேர்கிறது இந்த புத்தகங்கள் இருக்குல்ல இந்த புத்தகத்தை யாரும் காசு கொடுத்து வாங்கிட முடியாது தெரியுமா உங்களுக்கு நீங்க கொடுத்து வாங்குறீங்களா இருநூறு ரூபாய் அது புத்தகத்திற்கான அச்சு கூலியும் பேப்பர் கூலியும் தான் அதில் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் காசு கொடுத்து விடவே முடியாது அதை வாங்கி விடவே முடியாது அவ்வளவு பெரிய விஷயம் அது அந்த புத்தகத்தை ஏன் உங்களால் வாசிக்க முடியவில்லை தெரியுமா ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன் இது ஆசிரியராக இருந்து எனக்கு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இது என் வெள்ளி விழா என் வகுப்பில் இதுவரைக்கும் யாரும் ஃபெயிலானதில்லை இல்லை ஃபெயிலாக விட்டதில்லை ஃபெயிலாக விடக்கூடாது அந்த பொறுப்பு எனக்கு என்னன்னா கிளாஸை யாராவது ஃபெயிலானால் டீச்சர் ஃபெயிலானதான் நான் நினைப்பேன் பர்சனலாக டீச்சர்ஸ்க்கு எல்லாம் சொல்லுவேன் தயவு செய்து உங்கள் புத்தியை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துறாதீங்க அவர்கள் உங்கள் அறிவை பெறுவதற்காக வரவில்லை அவர்கள் தங்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார்கள் அதில் யார் பேச்சாளர் யார் ஓவியர் யார் சிற்பி யார் நிர்வாக அதிகாரி யார் ஒரு பெரிய அரசியல்வாதி யார் எழுத்தாளர் என்பதனை கண்டுபிடித்து அவர்களுக்கு சொல்லக்கூடிய வேலையைத்தான் கல்வி செய்ய வேண்டும் கல்வியாளர்கள் செய்ய வேண்டும் ஆசிரியர்கள் செய்ய வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்வேன் பெரியவர்கள் தயவு செய்து உங்கள் குழந்தைகளிடத்தில் நல்ல வார்த்தைகள் சொல்லிக்கொண்டே இருங்கள் சைக்கோலாஜிக்கலான விஷயம் நீங்க சொல்றபடி சொல்கிறபடி புள்ள கேட்கவே கேட்காது நாம கேட்டோமா நம்மளுக்கு நம்ம புள்ள நம்ம ஆனால் ஒன்று நல்ல சொற்கள் எப்போ பயன்படும் தெரியுமா அந்த குழந்தை ஏதேனும் ஒரு போராட்டத்திலோ ஒரு சவாலிலோ சிக்கிக்கொள்ளுகின்ற பொழுது அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் இளமை காலத்தில் அதற்கு சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் பயன்பட்டு போகும் கர்ணனுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபம் என்ன உயிர் தேவைப்படுகின்ற பொழுது நீ கற்றது மறந்து போகும் என்றது தானே அது எவ்வளவு பெரிய சாபம் அது கற்றது நினைவிற்கு வர வேண்டுமா இல்லையா இறையன்பு சார் புக்க படிக்கும் பொழுது நான் சத்தியமா சொல்றேன் இது அவர் பேச்சுக்காகவே சொல் நான் படிச்சுட்டு முடிச்சுட்டு உணர்ச்சி வசப்பட்டு அவருக்கு நான் மெசேஜ்லாம் எல்லாம் போட்டிருக்கேன் அண்ணா நீங்க ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் நான் எத்தனை செய்திகளுங்க யாருக்குங்க அந்த தாய்மை குணம் வரும் இதை நான் சொல்லிட்டேன்னா இவன் உருப்பட்டுருவாங்கிறதுனாலேயே சொல்லாமலேயே பல ரகசியங்களை மறைத்து வைத்த வஞ்சக சூழ்நிலையில் மாறுபட்டு உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக நல்ல கருத்துக்களை சொல்கின்றவர்களை நாம் பாராட்ட வேண்டுமா இல்லை தான் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக மக்களை கேடு செய்யாமல் தனக்கு புகழ் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை மக்கள் நன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்றவர்களை நாம் கொண்டாட வேண்டுமா இல்லையா பிரபலமானவர்கள் பேசுவதற்காக வந்தால் எல்லாரும் கூடி நின்று கேட்குறீங்க நான் ஒன்று சொல்றேங்க ரகசியத்தை சொல்கிறேன் பைபிளில் இருக்கின்ற சொல் காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன சொல் அது ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சைலண்டாக பேசுவாங்க சில பேர் நகைச்சுவையா ஆர்ப்பாட்டமா அலங்காரமா பேசுகின்றவர்களை காட்டிலும் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திரச்சல் அந்த அமைதியாக பேசுகின்றவர்கள் வாயிலிருந்து வரக்கூடும் கேட்டுக்கொள்ளுங்கள் எது பேசினாலும் மேடைன்னு போட்டு பேச சொல்றாங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் ஒரு வினாடி இல்லாமல் அந்த குணம் தான் ப்ராசஸ் அதுக்கு பேர் தான் எஜுகேஷன் அதுக்கு பேர் தான் ப்ராக்ரஸ் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கேட்டுக்கோங்க ஏனென்றால் நாம் எல்லாத்தையும் என்டர்டைன்மெண்டா பாக்குறோம் என்டர்டைன்மெண்டா பார்க்காம கேட்டு கேட்டு பழகி போனால் என்ன நடக்கும்னு சொல்றேன் ஒரு விஷயம் ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகின்ற பொழுது அது வேறு ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுகின்ற நிலை வருகின்ற பொழுது நீங்கள் உங்களையும் அறியாமலேயே ஒரு தளத்திற்கு உயர்வீர்கள் இப்ப நான் ஒரு செய்தி சொல்றேன் ஒருத்தர் ஏழு வருஷம் வளர்த்தார் ஹார்ட் அட்டாக் அவருக்கு மனைவி இல்ல குழந்தைகள்ல யாரும் இல்ல அந்த நாய் போய் பக்கத்து கதவு தட்டி முதலாளிக்கு ஹார்ட் அட்டாக் சொல்லுது பக்கத்துல வந்து ஆளை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டுட்டு வண்டி போயிடுச்சு நீங்க சொல்லுங்க வண்டியில நாயை ஏத்துவாங்களா நாய் பின்னால ஓடுதுங்க இது தினத்தந்தியில வந்த ஒரு செய்தி நாய் ஓடுது எட்டு கிலோமீட்டர் ஓடி ஆம்புலன்ஸ் போகும் இருக்குல அந்த ஆம்புலன்ஸ் விடாம துரத்துக்கிட்டு போகுதுங்க அந்த நாய் போன உடனே என்ன பண்ற ஒரு எட்டு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா டிரைவர் ஓரப்படுத்துறாரு இறங்கி பின்னால கதவு திறக்கிறார் நாய் உள்ள ஏறிடுச்சு இவ்வளவுதான் செய்தி இப்போ ஆஸ் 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 அ அ அ மோட்டிவேட்டர் டீச்சர் உமன் நானும் அதை அதை படிக்கிறேன் நீங்களும் படிக்கிறீங்க எனக்கு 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 வருகின்ற காட்சி காட்சி என்ன என்ன தெரியுமா ரெண்டு வருது உங்களுக்கு வருதுன்னு தெரியாது எப்போ வண்டி நிறுத்தி அந்த நாயை உள்ள விட்டாங்களோ அந்த நாயினுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை அவருக்கு விரைவில் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்க சரியா இது நம்பர் ஒன் ஆஸ் அ மோட்டிவேட்டர் நான் சொல்கிறேன் எதுங்க அந்த டிரைவர் அது ஆம்புலன்ஸ் டிரைவர்ங்க ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு வெரி மாசிவ் அட்டாக் எது அந்த டிரைவர் ஓரம் கட்டி நிறுத்த வச்சதுங்க அந்த நாயினுடைய சின்சியாரிட்டி அந்த நாயினுடைய பேரன்பு நான் சொல்றேன் அந்த சின்சியாரிட்டிலையும் அந்த கமிட்மெண்ட்லையும் நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த மூடப்பட்ட எமர்ஜென்சி கதவும் உங்களுக்காக திறக்கப்படும் இது எனக்கு புரிகிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் என்று எனக்கு புரிகிறது அதை உங்களுக்கு நான் கடத்துகிறேன் எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்கல்ல நிலவுல கால் வச்சது யாரு எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின் அவருக்கிடையே அது கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சாரு ஆனால் வாய்ப்பு தரப்பட்டது ஆல்ட்ரின்க்கு ஆனால் ஆல்ட்ரின் ஏன் கால் வைக்கல தெரியுமா அவரது எல்லாம் தியரி பன்னெண்டு வருஷமாக தியரியிலே இருந்தவர் குதிக்கலாமா வேணாமான்னு அஞ்சு செகண்ட் யோசிச்சாரா பக்கத்துல இருந்த ஆம் ஸ்ட்ராங் நான் த நெக்ஸ்ட் பர்சன் ஷால் பாஸ் அப்படின்னு உடனே டக்குன்னு கால் வச்சிட்டான் கால் வச்சவன் பேர் வரலாறு அந்த அஞ்சு செகண்டுங்க வாழ்க்கை அது என்னன்னு பார்த்தா அவன் சி மேனா இஸ் நாட் எ ஸ்பேஸ் மேன் டீப் சி டைவிங்கில் பெரிய ஆள் அவன் கடற்படையில் இருந்தவன் அவனுக்கு தெரியும் ஆழமாக குதித்தல் என்றால் உள்ள என்ன இருக்குன்னே தெரியாமல் குதிச்சு பழக்கப்பட்டவனால நவ் யூ ஷால் பாஸ் அப்படின்னு உடனே டக்குன்னு கால் வச்சிட்டான் வாழ்க்கை தான் நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அதை ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது ஒரு லெபார்டரியில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கிராண்ட் அது சீன நாட்டில் கண்டுபிடிச்சது இங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்சம்னு அந்த அம்மா கரெக்டா போட்டுக்கிட்டே வருது ரிசல்ட் வரல கரெக்டா போட்டு தான் ரிசல்ட் வரல ஆறு மாசம் போட்டுருக்கு ரிசல்ட் வரல அவங்க அக்கா சாதார் சிவில் இன்ஜினியர் அவங்க அக்கா சொன்னாங்களா என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பாக்குறேன் ஏய் உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும் கூட நான் பாக்குறேன் பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்கு கரெக்டாக தானே இருக்கு எல்லாம் வெளியில் வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க லேட்ரல் திங்கிங் அனாலிட்டிகல் திங்கிங் கிரிட்டிக்கல் திங்கிங் மூணுக்கே வச்சு யார் பேசினாலும் அவங்களை பாருங்க யார் எழுதினாலும் அந்த அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க சில விஷயங்களை தான் கண்ட மூடிட்டு நம்பலாம் சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும் அந்த அம்மா உட்காந்துட்டு ஒன்று யோசிச்சுது ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு நீ ரூம் டெம்பரேச்சரை தான் வச்சியா ஆமாம் ரூம் டெம்பரே ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு இருபத்தேழு ஓகே இது எங்க கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட் சீனா இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எந்த மாதம் மார்ச் எடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் மார்ச்சில் எந்த இடம் அந்த இடம் அந்த இடத்துக்கு போய் அங்கே ரூம் டெம்பரேச்சர் என்னென்னு பார்த்தா முப்பத்தாறு முப்பத்தாறில் வெய் வரும் ஏ எரிஞ்சு சாம்பலாயிருவோம் வச்சிட்டு நீ வெளியில் வந்துடு காலையில் அது அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும் அவன் லேபார்ட்ரியில் வச்சிட்டு அந்த மாதிரி வெளியில் வந்துருச்சு அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபோட் வந்துருச்சு ரிசல்ட் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணுறோம்ல அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுகிறீங்களா அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாமல் இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும் சுதந்திரமாக உணர்வீர்கள் நான் ஒரு சுதந்திர பெண் சுதந்திரமாக சிந்திக்கிறேன் சுதந்திரமாக வாசிக்கிறேன் சுதந்திரமாக உண்கிறேன் சுதந்திரமாக பயணம் செய்கிறேன் சுதந்திரமாக இருத்தல் என்பது எது ஐயாவுக்கு தெரியும் மூசா ரஜா அவர் அவரும் வந்து முதன்மை செயலராக இருந்தவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு பத்மபூஷன் பாபரி மஜித் இடிக்கப்பட்ட பொழுது உயிர் கொலைகளை தடுத்ததனால் அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது அரசாங்கம் எங்க காலேஜனுடைய சேர்மன் அவர் இருந்தார் இப்ப இல்ல உயிரோட இல்ல அவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார் நிறைய புத்தகம் இவரை போலவே நிறைய புத்தகம் எழுதியிருப்பார் ஆனால் ஆங்கிலத்திலும் உருதுவிலும் எழுதியிருப்பார் அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற வாய்ப்பு அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிரு அப்ப அந்த பட்டுக்குருவி சண்டை நடக்குமா ஒரு இவ்வளவுதான் இருக்குமா அந்த குருவி கலர்ஃபுல்லா இருக்குமா ஒரு குருவினுடைய வேலை அஞ்சு லட்சம் ரூபாய் அப்போவே

அது என்ன பண்ணுமா ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்த கலரி ஆகும்ல அப்போ எந்த குருவி எந்த குருவி அடிக்கிறதோ அடிவாங்கிற குருவிக்கு அடித்த குருவிக்கு காசு இப்படி போடுவாங்களாம் நூறுரூவா காசு இப்படி போடுவாங்களாம் கட்டு வச்சுக்கிட்டு இப்படி போடுவாங்களாம் அவ்வளோ ரூபா சம்பாதிப்பாரா அந்த நவாபு ஜெயிச்சிருச்சு ஒரு குருவினா அந்த சின்ன குருவி இருக்குல்ல அது தோத்த குருவி அப்படியே உட்காந்துருமாங்க ரத்த கலரியில் அப்படியே உட்காந்துருமா அடித்த குருவி இருக்குல்ல அப்படி நிமிர்ந்து அப்படி நடக்குமா அப்படி பார்க்கும்போதெல்லாம் காசு போடுவாங்களாம் அதுக்கு பயிற்சி அப்படி ஜெயிச்சா இப்படி நடிக்கணும்ன்ட்டு அது நேராக அதுக்கு ஜெயிச்ச குருவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு ஒரு தங்கக்கூடு கிவி பழம் கழுத்தில் ஒரு செயின் ஒரு ஒரு பட்டாடை எல்லாம் கொடுத்து அதுக்கு கூண்டில் உட்கார வச்சுருவாங்களாம் தோத்த குருவி இருக்குல்ல அதுக்கு என்னடா தண்டனை நான் அவர் எழுதுறார் இந்த குருவியினுடைய கொண்டை இருக்குல்ல அந்த கொண்டையை வெட்டிடுவாங்களாம் அதுதான் மேட்ரு சோகமே அதுதான் கொண்டையை வெட்டிட்டு குற்றயிரும் குலையுருமாக இருக்கக்கூடிய அந்த பறவையை பார்ப்பாங்களாம் அது பறக்கிறதுக்கு தயாராக இருக்கான்னு அது சிறகுகளை கொஞ்சம் விரிக்கும் பொழுது கொஞ்சம் காற்றாட அதை வச்சு பறக்க விட்டுருவாங்களாம் வெளியில் அந்த நவாபு மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு டோர்னமெண்ட்கே வரக்கூடாது இதான் தண்டனை அவர் எழுதி முடிப்பாருங்க நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் பல பரிசு பொருட்களும் பெற்றுக்கொண்டு வெற்றி கொண்டு தங்க கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த பட்டுக்குருவிக்காக வருத்தப்படுகிறேன் தன் கொண்டை அறுபட்டாலும் இரத்த களறியானாலும் தான் விரும்பிய சுதந்திரத்தை பெற்றுக்கொண்ட அந்த தோற்ற குருவிக்காக தான் சந்தோஷப்படுகிறேன் அவர் எழுதியிருப்பாருங்க எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம் என் தமிழ் மக்களே சுதந்திரத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள் அந்த சுதந்திரமான அறிவுதான் சுதந்திரமான மனப்போக்குதான் ஒளி ஊறும் அறிவாக நம்மை வானத்திலே சிறகு விரித்து பறக்கச் செய்யும் நான் பறந்து கொண்டிருக்கிறேன் பாருங்கள் சேர்ந்து பறப்போம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்